கொண்ட நமது கமல் கதிர் மற்றும் ரஜினி சோமு, விஜய் சேதுபதி வினோத் அவர்கள் இங்க எல்லாம் உங்களுக்கு பல வெரைட்டியான கெட்டப்ல வந்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க இருக்கின்றாங்க. அதனால கொஞ்சம் நிகழ்ச்சி நிறைய இருக்கு, கொஞ்சம் நல்லா கைத்தட்டுவோம் பண்ணல. மீண்டும் புஷ்பா 2 என்ற திரைப்படத்திலிருந்து ஒரு ஃபீலான பாடலை தொடரும் பாடலாக எங்கள் இசைக்குழுவின் மற்றும் ஒரு சிறப்பு பாடகி அன்பு சகோதரி ஸ்ரீஜா அவர்கள் உங்களுக்காக அந்த பாடலை தொடரும் பாடலாக வழங்கியிருக்கிறார்கள். அவருடன் இணைந்து நானும் வரலாமா?
எல்லாம் நல்லா சத்தமா கை தட்டலாமா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா?
டான்ஸ் பண்ணலாமா? நாங்கள் கீழெல்லாம் வந்து எங்களோட சேர்ந்து டான்ஸ் பண்ணுவீங்களா? ஓகே சொல்கிறதெல்லாம் சரி, டான்ஸ் பண்ணணும்.
எல்லாம் சேர்ந்து.
ஓகே, நீங்கள் டான்ஸ் பண்ணலாமா? இந்த வெள்ளை ஷர்ட்லாம் போட்டுட்டு இருக்கீங்களா எல்லாருமே டான்ஸ் பண்ணலாமா?
எல்லாரும் ஆடுவாங்கப்பா, நீங்க இறங்கி போனீங்கன்னா எல்லாரும் ஆடவும் செய்வாங்க.
ஆடலாமா? சத்தமாக கிளாப் பண்ணலாமா எல்லாருமே? Come on. Okay, thank you.
Sir பெரிய ஆட்டக்காரர் இங்க உட்கார்ந்திருக்காரு.
மல்லிகமானதை அம்புகளோ கம்மன தும்பிகளோ அம்புலி பொந்தில நம்புகளோ குஞ்சில தும்பிகளோ முள்ள மல்ல மணி செண்டுகளோ நெஞ்சடி சிட்டுகளோ தெந்தடி எட்டுக வண்டுகளோ குஞ்சில தும்பிகளோ. ஆறுக்கு ஒரு வாட்டி ஏழுக்கு ஒரு வாட்டி 10 மணிக்கும் பக்கம் ஒரு வாட்டி ஓடுதா ஒரு வாட்டி முடிச்சா ஒரு வாட்டி கடவுளை ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி காலரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி கட்ட மூடி வீசப்பட்டா ஒரு வாட்டி வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி போன ஒரு வாட்டி கண்ணால சிக்கின வேணா ஒரு வாட்டி புழச்சா ஒரு வாட்டி போட்டுட்டா ஒரு வாட்டி தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி
சம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி சுந்தடி கட்டுங்க ஒரு வாட்டி ஒரு வாட்டி தண்ணி கூட தூக்கி கிளம்புங்க ஒரு வாட்டி.
வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ்
வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
மல்லிகமானதை அம்புகளோ கம்மனு தும்பிகளோ அம்புலி பொந்தில நம்புகளோ புஞ்சில தும்பிகளோ முள்ள மல்ல மணி செண்டுகளோ நெஞ்சடி சிட்டுகளோ தெண்டடி எட்டுக வண்டுகளோ குஞ்சில தும்பிகளோ.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேற மகத்த முந்தானையா தொட்டைக்கு நேரத்துல.
உயிர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி போல என்ன மயங்கும் வேலையில.
உன் கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தவணையோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ தொட்டவி அடிக்கையில. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டி ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
கை தட்டலாமா? வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங், ஃபீலிங்ஸ்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆடலாம், சேர்ந்து ஆடலாமா?
ஏய் தம்பிங்களா, கீழே இறங்கிங்கடா டேய்.
எல்லாம் சேர்ந்து கை தட்டலாமா? ஒரு டான்ஸ் போடலாமா? நீங்க ரெடியா இருக்கீங்களா? மல்லிகை மாலை கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. வாங்க, என்னங்க என்னங்க. முல்ல மலமணி செண்டுகளோ, தெங்கடி எட்டுக வண்டுகளோ. நீ வாடா தம்பி, நீ வா, நீ வா, நீ வா, நீ வாடா. எனக்கு கொஞ்சம் கை தட்டலாமா?
துண்டெடுத்து என் தலைய துவட்டும் நேரத்துல,
உன் முரட்டு விரல் இடுப்பு திருட்டு வெள்ள பக்கையில,
நீ பொழந்த சாதம் பசஞ்சு வாயில் விட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சு கொட்ட வேலையில, அத்தனையே ஒரு கை நீட்ட. வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங், ஃபீலிங்ஸ்.
வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
மல்லிகை மான கையம்புகளோ, கொங்கண தும்பிகளோ, அம்பிலி பொன்னில நம்புகளோ, புஞ்சில தும்பிகளோ, முள்ள மல்ல மணி செண்டுகளோ, நெல்லி செண்டுகளோ, தெண்டடி எட்டுக வண்டுகளோ, புஞ்சில தும்பிகளோ.